இந்த உடலே கோவில், அந்த குரலே செந்தில் கோவில் மணின்னு அப்படி ஒரு பாடு கூட இருக்கு. அது மாதிரி அந்த ஆன்மீகத்துக்கு எடுத்துகிட்டு வரணும். அதனால தான் கார்த்திகையில் நிறைய தீபங்கள் ஏற்றுறோம். ஏன்னா ஒரு தீபத்தால் இருளை போக்க முடியாது, பல ஆயிரம் தீபத்தினால என்ன இருள் இருக்கிறதே தெரியாது. அதனால தான் கார்த்திகை அன்னைக்கு எல்லாம் விளக்கு ஏற்றி, விளக்கு வெளியில் ஏற்றுற மாதிரி நம்ம உள்ளேயும் விளக்கு ஏற்றுரு, ஒளி இருக்கணும், ஒளி பெருகட்டும். நிலாவும் வந்திருப்பார். அப்படி நிலாவுக்கும் கொஞ்சம் அப்படியே மறைஞ்சிட்டு வருது, நாணம் வந்துடுச்சு நிலாவுக்கு. இவங்கெல்லாம் எத்தனை அழகாக எல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு. சொன்ன உடனே வந்துடுச்சு. வெக்கப்படுறதுன்னு நினைக்கிறேன் நிலா அடிக்கடி.